புது வருஷத்தை பிள்ளையார் கோலத்திலேருந்து தொடங்கலாம். வாசினி பாப்பா அபிஷேகத்துக்கான பொருள் எல்லாம் கிரி ட்ரேடிங்கில் வாங்கினது என்னென்ன அப்படின்னா, ஆக்சுவலி பன்னீர் அவங்க அதில் லிஸ்ட்டில் கொடுக்க மறந்துட்டாங்க. பட் என்கிட்ட இருந்தது. அதனால் பன்னீர், தேன், இது வந்து மஞ்சள் பொடி, அப்புறம் சந்தன பவுடர், அப்புறம் இது பச்சை கற்பூரம், அடுத்து இது ஸ்நான பவுடர், இந்த மாதிரி இந்த பொருள் எல்லாம், வாசனை விபூதி. நான் குங்குமம் போட்டு அபிஷேகம் பண்ணுறது கிடையாது, இதுவும் ஒரு ஸ்நான பவுடர் தான். அடுத்து புனுகு, ஜவ்வாது, இதெல்லாம். அடுத்தது அரிசி மாவு, தயிர், பால், பஞ்சாமிர்தம், இளநீர், இதெல்லாம் வந்து அபிஷேகத்துக்காக எடுத்து வச்சுருக்கேன். கிரி ட்ரேடிங்கில் வாங்கினது இன்றைக்கி அகவல் புக்கு ஒன்று வாங்கினேன் புது வருஷம்ன்ட்டு. லலிதா சஹஸ்ரநாமாவளி நாமாவளியாக இல்லாமல் பாராயணமாக பெருசு பெருசாக இருக்கிறதா ஒரு பெரிய எழுத்தாக இருக்கும். இது கிரி ட்ரேடிங்கில் வாங்கினேன். அபிராமி அந்தாதி படிக்கிறதுக்காக வாங்கினேன். இந்த மாதிரி ஒரு தடுக்கு, பூஜை பண்ணும்போது கீழே உட்காந்துக்கிறதுக்காக இது மாதிரி ஒரு 2 தடுக்கு வாங்கியிருக்கேன். அடுத்தது பிள்ளையார் பூஜைக்கு, பிள்ளையாருக்கு சாத்துறதுக்கு இன்றைக்கி அருகம்புல்லும், இது குலதெய்வம் பெருமாளுக்கு பாதத்தில் சாத்துறதுக்காக பூவும், பிள்ளையாருக்கு துண்டு வாங்கியிருக்கேன். இது அரகஜான்னு சொல்லி நம்ம வாசினி பாப்பா நெத்தியில் ஒட்டுற இது. அப்புறம் ஸ்டிக்கான், இதுதான் வந்து நகையெல்லாம் ஒட்டுறதுக்கு. இன்றைக்கி இவளுக்கு பாவாடையாக இன்றைக்கி நான் புடவை கட்டலாம் அப்படின்னு யோசித்தேன். குட்டி பாப்பாவா பட்டு பாப்பாவா பாவாடையில் இருக்கட்டும்னு சொல்லி ரெட் கலரில் மங்களகரமாக பாவாடை வாங்கியிருக்கேன். இதுதான் shopping at Giri trading. Sweet எடு கொண்டாடு அப்படிங்கிற மாதிரி ரவா கேசரி நைவேத்தியத்துக்காக பண்ணி வச்சிட்டேன். பிள்ளையார் ரெடி பண்ணி வச்சிட்டேன். கற்பக விநாயகர் பூவெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இங்கே பெருமாள் பாதம், நிர்விக்ன லக்ஷ்மி இல்லத்தோட விளக்கு ஏற்றலான்னு சொல்லிட்டு புதுசாக வாங்கியிருக்கிற கணபதி விளக்கு இதெல்லாம் ஏற்றலான்னு சொல்லிட்டு கற்பக விநாயகருக்கு மாலை சாத்தி அருகம்புல் சாத்தி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். பெருமாள் குலதெய்வங்கிறதுனால தான் இன்றைக்கி பெருமாளோட பாதத்தை எடுத்து வச்சுருக்கேன். வீட்டோட தெய்வம் பிள்ளையார் வீடு இல்லையா, அதனால் பிள்ளையாருக்கு இன்றைக்கி முதல் பூஜை பண்ணணுங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன்.
மகாமேருவுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணணுங்கிறதுக்காக மீனாட்சி தாழம்பு குங்குமம் எடுத்து வைக்கப்பட்டிருக்கு. மகாமேருவுக்கு இன்னைக்கு குளிர குளிர அபிஷேகம் பண்ணியிருக்கேன். அத்தனை தேவதைகளும் தெய்வங்களும் இடம்பெற்று இருக்கக்கூடிய இந்த மகாமேருல எல்லா தெய்வங்களும் அடக்கம்னு சொல்லுவாங்க. மகாமேருவுக்கு புனிதப்படுத்துறதுக்காக நல்ல அபிஷேகம் இன்னைக்கு பண்ணியிருக்கேன். கேசரி நைவேத்தியத்துக்காக எடுத்து வைக்கப்பட்டிருக்கு. வாசினி பாப்பா, கடம்பவன வாசினி, மதுரை கரசி மீனாட்சி, எங்க குடும்பத்துல வாசினி பாப்பாவா எங்க எல்லாரையும் காத்து ரட்சிக்கிறதுக்காக உலக ஜீவராசிகளுக்காக நான் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து பூஜைகள்லையும் நற்பலன்களை தருவதற்காக வாசினி பாப்பா காத்துட்டு இருக்கா. ரெண்டு பக்கமும் குத்து விளக்குகள் ஏற்றப்பட்டிருக்கு. அழகான முத்து கொண்டை கிரீடம் நேர் கிரீடமா வச்சு அந்த முத்து கிரீடத்தை சாத்திக்கிட்டு புது வருஷத்துல சிவப்பாடை அணிந்து கொண்டு மங்களகரமா நிறைய நகைகள் போட்டு காட்சியளிக்கக்கூடிய சொரூபமா நம்ம கடம்பவன வாசினி வாசினி பாப்பாவை நம்ம பார்க்கிறோம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓம் விநாயகாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் கௌரி புத்ராய நமக, ஓம் கணேஸ்வராய நமக, ஓம் ஸ்கந்தாத்கரஜாய நமக, ஓம் அவ்யயாய நமக, ஓம் பூதாய நமக, ஓம் தக்ஷாய நமக, ஓம் அத்தியக்ஷாய நமக, ஓம் குமுதாய நமக, ஓம் கிருதஞ்ஞாய நமக, ஓம் கிருஷ்ணாய நமக, ஓம் கேசவாய நமக, ஓம் க்ஷேத்ரஞாய நமக. காம் திரிநயனா மாணிக்ய மௌலீஸ்புர தாராநாயக சேகராம் ஸ்மிதமுகீம் ஆபீன வக்ஷோருகாம் பாணிப்யா மலிபூர்ண ரத்ன சக்ஷகம் ரக்தோத்பலம் பிப்ரதீம் சௌமியாம் ரத்ன கடஸ்த ரக்த சரணாம் தியாயேத் பரமாம் மாதா ஸ்ரீ மகாராணி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி சிதக்னிகுண்ட சம்பூதா தேவகாரிய சமுத்யதா உத்யத்பானு சகஸ்ராபா சதுர்பாகு சமன்விதா ராகஸ்வரூப பாசாட்யா குரோதா காராங்குசோஷ்வலா மனோரூபேஷு கோதண்டா பஞ்சதன்மாத்திர சாயகா நிஜாரூண பிரபாபூர மஜ்ஜத் பிரம்மாண்ட மண்டலா சம்பகா சோக புன்னாக சௌகந்திக லசத்கசா குருவிந்தமணி ஸ்ரேணி கணத்கோடீர மண்டிதா அஷ்டமி சந்திர விப்ராஜ தலியஸ்தல சோபிதா.
வணக்கம் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரொம்ப காலமா Mahameru பூஜை தொடங்கணுன்றது என்னுடைய ஒரு 4-5 வருஷத்து கனவா இருந்தது. Mahameru சமீபத்தில் பஞ்சலோகத்தில் வாங்கி வச்சிருந்தேன். இன்னைக்கு தான் அந்த பூஜை பண்ணியிருக்கேன். நிர்விக்னலட்சுமி இல்லத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளையார் வீடு, அதனால பிள்ளையார்லேருந்து தொடங்கணும். குலதெய்வ வழிபாடும் இன்னைக்கு சிறப்பாக நடத்தப்பட்டிருக்கு. Mahameru அப்படிங்கிறது மகா சாம்ராஜ்ய தாயினியா இருக்கக்கூடிய லலிதா திரிபுர சுந்தரி இருக்கக்கூடிய 9 அடுக்குகள் கொண்ட கோட்டையோட ஒரு மாடல் மாதிரி. அப்போ அந்த கோட்டையில இருக்கக்கூடிய அனைத்து தேவதைகளையும் தெய்வங்களையும், அதாவது லலிதா திரிபுர சுந்தரி அவங்களுக்கு லக்ஷ்மியும் சரஸ்வதியும் சாமரம் வீசக்கூடியவர்களா இருக்காங்க. பிள்ளையார் முருகன்லேருந்து காளியிலிருந்து வராகி, ஷியாமலா அப்படின்னு அத்தனை பரிவாரங்களோட திதி தேவதைகள் அத்தனை பேர் இருக்காங்க, வாக்தேவிகள் அத்தனை பேர் இருக்காங்க. 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள்னு அனைத்து தேவர்களும் தெய்வங்களும் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் Mahameru. அதனால Mahameru பூஜை பண்ணா எல்லா தெய்வங்களையும் வணங்குறதுக்கு சமம் அப்படிங்கிறது தான் பெரியவர்கள் நமக்கு சொன்னது. ஆதிசங்கரர் மகாமேருக்குள்ள காஞ்சி காமாட்சியை அடக்கினதா சொல்லுவாங்க. நம்ம மனசுக்குள்ள எப்பவுமே அம்பாளை குடியிருக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்தோட இன்னைக்கு Mahameru பூஜை சிறப்பா நடத்தியிருக்கேன். இந்த பூஜையுடைய பலன்கள் சகல ஜீவராசிகளுக்கும் நன்மையை தரணும். பெண்களுடைய உடல் நலம், மன ஆரோக்கியம் எல்லாமே மேம்படணும். வயசானவங்க எல்லாருடைய ஆயுளும் கூடணும். தேக ஆரோக்கியம் மிக சிறப்பா இருக்கணும். எல்லாருக்கும் சகலவிதமான சம்பத்துகளும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.